அன்றாடம் நடக்கும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் அரசு நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கல்வி சம்பந்தப்பட்ட தகவல்களை நம்ம சேனலில் தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வரோம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇஇன்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் அது ரிலேட்டடான ஜோசா கவுன்சிலிங், சிசாப் கவுன்சிலிங் மற்றும் தாசா கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்களையும் நம்ம வந்து கொடுத்துட்டு வர்றோங்க. இப்போ J E E exam session one, session two ரெண்டோட ரிசல்ட்டுமே வந்தாச்சு. எல்லார் கையிலுமே ஃபைனல் ஸ்கோர் கார்டுங்கிறது வந்தாச்சு. இப்போ நிறைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு ஒரு சின்ன கவலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் நல்லாவே ஜேஇஇ எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணேன், ரெண்டு வருஷமாக உட்காந்து ஸ்கூலில் படித்தேன், இல்லை என் குழந்தை ரெண்டு வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா ஜேஇஇ எக்ஸாம்ஸ்க்கு உசுரை கொடுத்து படித்தாங்க, பட் நாங்கள் எதிர்பார்த்த PERCENTILE வரலை. ரெண்டாவது விஷயம், எவ்வளோ PERCENTILE வரைக்கும் வெயிட் பண்ணுனா நம்மளுக்கு ஜோசா கவுன்சிலிங்கில் இல்லைன்னா சிசாப் கவுன்சிலிங்கில் சீட்டு கிடைக்கலாம், இல்லை கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாமா இல்லை வேண்டாமா? இதுதான் நிறைய பெற்றோர்கள் மற்றும் மாணவர்களோட ஒரு சின்ன கேள்வியாக இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு விளக்கமாக தான் இந்த வீடியோங்கிறது இருக்க போகுது. ஸோ முழுமையான தகவல்கள் வேணுங்கிறவங்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நிறைய மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கண்டினியூஸாக கேட்குற ஒரு விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சார் நான் ரொம்பவே சூப்பராக ப்ரிப்பேர் பண்ண எக்ஸாம்ஸ்க்கு ஜேஇஇ மெயின்ஸ் எக்ஸாமோட ரிசல்ட்ஸுங்கிறது நமக்கு டோட்டலாக வந்தாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நினச்ச அளவுக்கு PERCENTILE வரலை சார், நான் நினச்ச மார்க் வாங்கலை, நான் நினச்ச PERCENTILE வாங்கலை, இதுக்கு என்ன சார் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எக்ஸாமினேஷனோட ப்ராசஸை ஒரு விஷயம் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மற்ற தேர்வுகள் எழுதுறீங்க, ஒரு பன்னிரெண்டாம் வகுப்போட தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எத்தனை கேள்விகள் எழுதியிருக்கீங்களோ அதுக்கான மதிப்பெண்கள் கொடுத்து ஒவ்வொரு பாடத்துலையும் நீங்கள் இத்தனை மதிப்பெண்கள் வாங்கியிருக்கிறீங்க, உங்களுடைய டோட்டல் மார்க் இவ்வளோ, டோட்டல் பர்சன்டேஜ் இவ்வளோ அப்படின்ட்டு நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட தேர்ச்சியை வச்சு மட்டும் உங்களோட என்ன சொல்லிடலாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தரத்தை சொல்லிடலாம். ஜேடபிள்யூ எக்ஸாம்ஸுங்கிறது அப்படி கிடையாது. உங்களோட இண்டிவிஜுவல் மார்க்ஸ் மட்டும் பேசப்பட போகிறது கிடையாது. உங்கள் கூட இந்தியா முழுமையாக தேர்வு எழுதியிருக்கவங்களோட மொத்த மாணவர்களோட எண்ணிக்கை, அதில் யார் ஹையஸ்ட் மார்க், அதில் எத்தனை பேர் வந்து அந்த மார்க்ஸை வாங்கியிருக்காங்க, அதை பேஸ் பண்ணி தான் இந்த PERCENTILE அப்படிங்கிறதையே கால்குலேட் பண்ணுறாங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் எதிர்பார்த்த PERCENTILE வாங்கலை அப்படின்னா தயவு செஞ்சு கவலைப்பட்டு உட்கார வேண்டாம். ஏன்னா இது நம்ம வந்து நம்ம ஒருத்தரோட விஷயம் மட்டும் கிடையாது, இந்தியா முழுமையாக இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாத்தோட மார்க்ஸை பேஸ் பண்ணி தான் நம்மளுக்கு இந்த ரிசல்ட்ஸுங்கிறது வந்திருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களும் பெற்றோர்களும் தயவு செஞ்சு PERCENTILE கம்மியாயிருச்சு அப்படின்னு சொல்லி கவலைப்பட வேண்டாம். முதல் விஷயம்.
ரெண்டாவது விஷயம், இப்போ பேரண்ட்ஸ் கேட்குறது என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சார் நான் வந்து இப்போ ஜோசா கவுன்சிலிங்க்கு வெயிட் பண்ணலாமா, இல்லை சிசாப் கவுன்சிலிங்க்கு நம்ம வந்து வெயிட் பண்ணலாமா? ஏன்னா பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒருவேளை ஜோசா கவுன்சிலிங்கில் கிடைக்கலைன்னா கூட வந்து சிசாப் கவுன்சிலிங்கில் ஏதாவது சீட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதான்னா நம்ம வந்து என்ன பர்சன்டைல் வரைக்கும் வாங்குனா, ஒவ்வொரு கேட்டகரியிலையுமே என்ன பர்சன்டைல் வரைக்கும் வாங்குனா நம்ம வெயிட் பண்ணலாம், இல்லை வெயிட் பண்ண வேண்டாம்னா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. முதல் விஷயம், இப்போ ஜோசா கவுன்சிலிங் ஆகட்டும் சரி, சிசாப் கவுன்சிலிங் ஆகட்டும் சரி, இங்கே வந்து இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு பர்சன்டைல் கணக்கே வச்சுக்கிறோம். நீங்கள் ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப பெருசாலாம் வெயிட் பண்ண வேண்டாம். நைன்டி ஃபோர் பர்சன்டைல் வரைக்கும் இருக்கிறவங்க கொஞ்சம் நீங்கள் வந்து ஜோசா கவுன்சிலிங்க்கும் சிசாப் கவுன்சிலிங்க்கும் வெயிட் பண்ணலாம். இந்த நைன்டி ஃபோருங்கிறதே நான் எதுக்கு உறுதி கொடுக்குறேன்னு பார்த்தீங்கன்னா, அட்லீஸ்ட் ஒரு ட்ரிபிள் ஐடி இல்லைன்னா சிஎஃப்டிஐ காலேஜஸில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் உறுதியாக ஐஐடி என்ஐடி கிடைக்கும் நம்ம வந்து சொல்லவே முடியாதுங்க. ஸோ ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா நைன்டி ஃபோர் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதே சமயத்தில் ஒரு இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா ஒரு நைன்டி த்ரீ பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்கிறவங்க, லாஸ்ட் சீட்டுக்கு தான் நான் சொல்கிறேன். நான் வந்து top most N I Ts, top most triple I Ts பற்றி பேசவே இல்லை. ஏதாவது ஒரு சீட் கிடைச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே போய்க்கலாம். அதே ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்டைல் வரைக்கும் வாங்கினவங்க வெயிட் பண்ணுங்கள். ஃபைனலாக எஸ்சி மற்றும் எஸ்டி கேண்டிடேட்ஸ் நீங்கள் ஒரு எண்பது பர்சன்டைல் வரைக்கும் வாங்கியிருந்தால் உங்களுக்கு ஏதாவது ஒரு ட்ரிபிள் ஐடிஸ் ஏதாவது ஒரு சிஎஃப்டிஐஸில் கிடைக்கும். ஆனால் இது எதுவுமே நான் வந்து சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா என்ஐடிஸ்க்கு சொல்லவே கிடையாதுங்க. இது ட்ரிபிள் ஐடி சிஎஃப்டிஐஸ்க்கு கிடைக்கும். எதுக்காக இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன், இவ்வளோ தூரம் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன்னா, நிறைய பெற்றோர்கள் சொன்னாங்க, சார் நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அறுபது பர்சன்டேஜ் வாங்கியிருந்தால் கூட போதும், நான் வந்து உங்களுக்கு சீட்டு எடுத்து தர்றேன், இல்லை சீட்டு வாங்கி தரேன்னு சொல்லி நிறைய பேர் கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறதாகவும் ஒரு சில பெற்றோர்கள் சொல்கிறாங்க. அப்படி வந்து இந்த கவுன்சிலிங்கில் ஒன்றுமே யாருனாலையும் பண்ண முடியாதுங்க. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக வந்து நடத்தக்கூடிய ஒரு கல்லூரிகள், சென்ட்ரல் கவர்மெண்ட் சார்பாக தான் வந்து இந்த ஐஐடி, என்ஐடி, ட்ரிபிள் ஐடி, சிஎஃப்டிஐலாம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த கல்லூரிகளில் நம்ம யாருனாலையும் போய் நேரடியாலாம் சீட்டு வாங்கிட முடியாது. அந்த ப்ராசஸ்க்காக தான் இவங்க வந்து ஜோசா கவுன்சிலிங் மற்றும் சிசாப் கவுன்சிலிங்கே நடத்துகிறாங்க. ஸோ இந்த ஜோசா கவுன்சிலிங்கில் போய் எந்த ஒரு மாறுதலும் பண்ணிட முடியாது. ஸோ நீங்கள் இந்த பர்சன்டேஜ் வாங்கலை அப்படின்னா நீங்கள் அடுத்த கட்ட ப்ராசஸ்க்கு போயிருங்க. தயவு செஞ்சு இதுலேயே இந்த ஜோசா கவுன்சிலிங் சிசாப் கவுன்சிலிங்லேயே உட்கார்ந்து உங்களுடைய நேரங்களை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ரெண்டாவது கேள்வி பேரண்ட்ஸ் கேட்குறாங்க, சார் நாங்கள் வந்து சரி இந்த வருஷம் பர்சன்டேஜ் வாங்கலை, அப்போ நான் அடுத்த வருஷம் ரிப்பீட்டருக்கு போகலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டால் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துகிறேன். நீட் எக்ஸாமுக்கும் ஜேஇ எக்ஸாமுக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படிங்கிறதையும் ஒரு விஷயத்தில் இதில் புரிஞ்சுக்கோங்க. நீட் எக்ஸாம் எழுதுனா இந்தியா முழுமையாக இருக்கக்கூடிய இருபத்தெட்டு மாநிலங்களில் இருக்கக்கூடிய எல்லா விதமான மருத்துவக் கல்லூரிகளுக்கும் போகலாம். அப்போ வந்து நம்பர் ஆஃப் சீட்ஸுங்கிறது ஆல் ஓவர் இந்தியாவுக்கு கன்சிடர் பண்ணுறப்ப அதிகங்க. பட் ஜேஇஇங்கிற ஒரு தேர்வு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நடக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா இந்த I I T, N I T, triple I T, C F T I மொத்தம் நூற்றி இருபத்தி ஒரு கல்லூரிகளுக்கான சீட்டுக்கு தான் நடக்குது. வெறும் அறுபதாயிரம் சீட்டுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த தேர்வுங்கிறது நடக்குது. அப்போ இந்த அறுபதாயிரம் சீட்டை மட்டும் நம்பி நம்ம அடுத்த வருஷத்துக்கு உட்காரலாமான்னு கேட்டால் என்னோட சஜஷன் வேண்டாம். முதல் விஷயம், நீட்டில் கூட வந்து நீங்கள் ரிப்பீட் பண்ணலாம், ரிப்பீட் பண்ணால் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஜேடபிள்யூ வந்து இப்பயுமே சொல்கிறேன், உங்களோ உங்கள் ஒருத்தரோட மார்க்கை மட்டும் வச்சு ரிசல்ட் வர போகிறதில்ல. உங்கள் கூட தேர்வு எழுதக்கூடிய எல்லா மாணவர்களோட மார்க்ஸு ப்ளஸ் நீங்கள் எழுதக்கூடிய ஷிஃப்ட்டோட கொஷின் பேப்பரோட கண்டிஷன் ஈஸியாக, மீடியமாக, டஃப்பாக, இது எல்லாத்த பேஸ் பண்ணியும் டிசைட் பண்ணும். ஸோ தயவு செஞ்சு ஜேடபிள்யூ நான் ரிப்பீட் பண்ணுறேன்னு சொல்லி ஒரு வருஷத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இல்லை சார் நான் கண்டிப்பாக என்னால் முடியும், என் குழந்தையால் முடியும்னா இல்லை சிம்பிளாக ஒரு விஷயம் சொல்லிடுறேன். யாருனாலெல்லாம் தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு மேலே இப்போ வாங்கியிருக்கிறீங்க, நீங்கள் என்ன கேட்டகரியாக வேணாலும் இருங்க, ஜென்ரல் கேண்டிடேட் ஜென்ரல் கேண்டிடேட்டாக இருங்க, இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்டாக இருங்க, ஓபிசி என்சிஎல் கேண்டிடேட்டாக இருங்க, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருங்க, யாராக இருந்தாலும் இப்போ வந்து இப்போ ப்ரெசண்ட்டாக நைன்ட்டி ப்ளஸ் பர்சன்டேஜ் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ரிப்பீட்டருக்கு போங்க, இல்லைன்னா ரிப்பீட்டருக்கு போக வேண்டாம். சரிங்களா? ஓகே சார், இப்போ நீங்கள் சொல்கிற எல்லா விஷயத்தையும் ஏற்றுக்கிட்டோம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி நான் வந்து ரிப்பீட்டர் போகலை, எதிர்பார்த்த பர்சன்டேஜ் வாங்கலை, அப்போ நான் அடுத்த ஆப்ஷன் என்ன ட்ரை பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ஜேடபிள்யூ எக்ஸாம்ஸ் எழுதுனவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிபிஎஸ்சி ஸ்டாண்டர்டில் படித்த ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருப்பீங்க. ஸோ சிபிஎஸ்சி மாணவர்கள் அடுத்து இந்த ஜேடபிள்யூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ண அதே மெத்தடை வச்சு நீங்கள் வந்து அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விஐடின்னு சொல்லக்கூடிய வெள்ளூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நடத்தக்கூடிய விஐடி ட்ரிபிள் இ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதி விஐடிக்குள்ளே நுழையிறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடுங்க. அப்படி இல்லைன்னா தமிழ்நாட்டில் அடுத்து ஏ ட்ரிபிள்இன்னு சொல்லக்கூடிய அம்ரிதா இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் யார் நடத்துகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அம்ரிதா யூனிவர்சிட்டி, அந்த கல்லூரியில் உள்ளுக்க நுழையிறதுக்கான ஒரு விஷயங்கள் பாருங்கள். ஜேடபிள்யூ ரிசல்ட்ஸை வச்சே நம்ம வந்து எந்த ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாமும் எழுதாமல் சாஸ்திராவில் ஜாயின் பண்ண முடியும். தென் எஸ்ஆர்எம் இருக்குது. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பிட்ஸ் பிட்ஸ் பிலானி, அதுக்கு வந்து பிட்ஸ் ஆட்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ இதுக்கெல்லாம் தனியாக ப்ரிப்பேர் பண்ணணுமான்னு கேட்டால் தேவையில்லை. இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து இந்த V I T sorry J E E exam preparation வச்சே ஜாயின் பண்ணிடலாம்.
சரிங்களா? ஸோ இதுக்கு தனிப்பட்ட ப்ரிப்பரேஷன்ஸ் அவசியமே கிடையாது. நீங்கள் ஜேடபிள்யூ எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாலே போதும். தமிழ்நாட்டில் கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எஸ்என்யூக்கும் நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பட் எஸ்என்யூலேயும் வெறும் முந்நூறு சீட்டு மட்டும் தான் ஆல் ஓவர் தமிழ்நாட்டுக்கே. ஸோ அதையுமே நீங்கள் ட்ரை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் தான் alternate options. So parents and students நல்லா யோசிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ரிப்பீட்டர் போகலாமா வேண்டாமா, இல்லைன்னா ஆல்டர்னேட் ஆப்ஷன்ஸ் என்னங்கிறத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் PERCENTILE கம்மியாக வாங்கியிருந்தால் பண்ண வேண்டிய, கன்சிடர் பண்ண வேண்டிய ஃபேக்டர்ஸ் தான் நான் வந்து சொல்கிற விஷயம். இந்த மாதிரி கண்டினியூஸாக உங்களுக்கு ஜேடபிள்யூ எக்ஸாமினேஷன்ஸ், ஜோசா கவுன்சிலிங் சம்மந்தப்பட்ட தகவல்கள், அந்த சிசாப் கவுன்சிலிங், தாசா கவுன்சிலிங், இந்த மாதிரி ஏ டு இசட் தகவல்கள் வேணுங்கிறவங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்குது நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மிகவும் நன்றி.